1949 மெரின் இன்ஜினியரிங் கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணி 4வது வருஷம் இந்தியாவில். அதுக்கு முன்னால் மெரின் இன்ஜினியரிங் கோர்ஸ் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. இங்கே எல்லாம் போகணும்னா யூகே கீகே போனால் தான் உண்டு. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கயிறு கட்டியிருப்பாங்க டக்கில் நடக்கிறப்ப அதுலேருந்து தொங்கிட்டு இருக்கும், இந்த பஸ்ஸில் ஸ்ட்ராப் தொங்குற மாதிரி. அதை பிடிச்சிட்டே போகணும், இல்லைன்னா நம்ம விழுந்துட்டோம்னா தப்பிக்க முடியாது. நானும் என் ஃப்ரெண்டும் போயிட்டே இருக்கோம். நான் பிடிச்சிட்டு போய் என் முன்னால் அவன் போயிட்டே இருக்கான். சடனாக ஒரு வேல் அடித்தது பாருங்கள், அவனை தூக்கி கொண்டு போய் கப்பலில் கடலை போட்டுருச்சு. நான் கத்துறேன், அவனால் நிற்க முடியல. 8 மணி நேரம் தேடணும், கிடைக்கவே இல்லை, பாடி கூட கிடைக்கல. அப்போ நாங்கள் கிரெயினை தூக்கிட்டு போவோம் பிட்வீன் யூஎஸ்ஏ அண்டு ஹாலண்டு, கேல்வஸ்டன்னு ஒரு போர்ட். அப்போ இந்தியாவில் ஃபுட் ரொம்ப குறைச்சலாக இருந்தது. அங்கேருந்து வாங்கிட்டு இருந்தாங்க எய்டு ப்ரோக்ராம். 40,000 டன் கோதுமையை கேல்வஸ்டனில் ஏற்றினோம். ஆனால் ஏற்றுறப்ப சின்ன கிரெயின் விழுந்தால் கூட அவங்க ஸ்வீப் பண்ணி ஒரு இதில் எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு ரொம்ப ஜாகிரதையாக பார்த்துட்டாங்க. இந்த கல்ஃப் ஆஃப் மன்னார் இல்லை, மன்னார் வளைகுடாவில் நிறைய இல்லீகல் டிராஃபிக் இருந்தது, ஸ்மக்லிங் ஆக்டிவிட்டீஸ் அது இது நிறைய இருந்தது. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக ஜெர்மனிலேருந்து 2 கப்பல் வாங்கி 2 போட் வாங்கினாங்க. சாரதா, சுகன்யா, ரொம்ப பவர்ஃபுல் போட், 36 சிலிண்டர் மர்சிடிஸ் என்ஜின்ஸ் அது போட்டிருக்கும். அதை பராமரிக்கிறதுக்கும் அதை ஓட்டுறதுக்கும் அதை நிர்வாகம் பண்ணுறதுக்கும் ஒரு ஆள் வேண்டி இருந்தது. அவங்க என்ன அனுப்பிச்சாங்க இங்கே, அது சீக்ரெட் மிஷன், யாருக்கும் தெரியக்கூடாது.
படிச்சது என்ன படிச்சீங்க?
எங்கள் அப்பா வந்து ஜில்லா கல்வி அதிகாரியாக திருச்சினாப்பள்ளியில் இருந்தார் 1949. அப்போ நான் எஸ்எல்சி நல்லா படிக்கிற பையன். அப்போல்லாம் படிப்பு எங்களுக்கு சாதாரணமாக நல்லாவே வரும். நான் கிளாஸ்லேயே எல்லா விஷயத்துலையும் நல்லதாக இருந்தேன். அப்போ எனக்கு சென்ட் ஜோசப்ஸ் காலேஜில் கிடச்சும் இடம். எஸ்எல்சியில் முடித்தோன்னே அங்கே போய் ஜாயின் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருந்தது. லால்குடியில் இருந்தோம். அப்போ ஏதோ இது ஆனதுனால ஒரு வாத்தியாரோட தகராறாகி நான் நேவியில் ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டேன். அவர் கூட ஃபீல் பண்ணார். நான் பார்த்தேன் நேவியிலேருந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட். எங்கள் அப்பாவுக்கு அப்போ நேவியிலேருந்து ஒரு ஃப்ரெண்டு இருந்தார், கேப்டன் கிருஷ்ணன். ஒரு கேப்டன் கிருஷ்ணன் அவர் பேரும். அவர் ரிட்டையர் ஆகிட்டார். அவர் பழைய அந்த காலத்தாள். அவர் சொல்லியிருந்திருக்காரு, நேவியில் ஜாயின் பண்ண சொல்லி நல்ல சான்சஸ் இருக்குது லைஃப்பில், ரொம்ப கஷ்டம்னா ஜாயின் பண்ணால் நல்லது அப்படின்னு. ஸோ அப்பா வந்து இந்த அப்போல்லாம் எனக்கு தெரியும், அவர் அப்பா கொடுத்தோன்னு சரி சரி போட்டு எழுதினேன். போனேன், பரீட்சை பாஸ் பண்ணிட்டேன். பெங்களூருக்கு போன 3 நாள் டெஸ்ட்டு, அதுலேயும் பாஸ் பண்ணிட்டேன். லோனாவாலாவுக்கு போனோம், அங்கே இன்டர்வியூ. போன இடத்துல எனக்கு அப்போ 16 வயசு இன்னும் முடியலை, இன்னும் 3 மாதம் பாக்கி இருக்குது. அங்கே போகிறேன். அங்கே பரீட்சையிலெல்லாம் ஃபஸ்ட் கிளாஸ் எழுதிட்டேன். ஆனால் என்ன, நம்ம ட்ரெஸ்ஸு ஷார்ட்ஸ் தான் அப்போ, இதுதானே, பேண்ட்டெல்லாம் கிடையாது. வெளியில் சட்டை தொங்கிட்டு இருக்கும், காதில் கடுக்குன்னு, சிவப்பு கல் கடுக்குன்னு. அப்பா சொன்னார், எடுத்துகிட்டு போயெல்லாம் சிரிப்பாங்க. நான் சொன்னேன், எடுக்க மாட்டேன், அது என்னுடைய பர்த் ரைட்டுன்னு விட்டேன். அங்கே போயிட்டேன். அங்கே இந்த காலில் இந்த பின்னால் கட்டுறது கோவாடிஸ்ன்னு செருப்பு, அப்போ தானே ஃபேமஸ், அது வச்சுருந்தோம். முதல் நாள் ராத்திரி எவனோ அடிச்சுட்டு போயிட்டான் அதை. ஸோ எனக்கு காலில் செருப்பு கூட கிடையாது. இன்டர்வியூக்கு போகிறேன் நான், காதில் கடுக்கன், வெறும் கால், ஒரு ஷார்ட்ஸு, வெளியில் சட்டை தொங்கிட்டு இருக்கு. 3 இங்கிலீஷ் ஆஃபீஸர்ஸு, இன்டர்வியூ ஆஃபீஸர், ஒரே ஒரு இந்தியன், 4 பேர் மொத்தம். அவங்க என்னை பார்த்துட்டு ஆச்சரியமாக பார்க்குறாங்க. ஆனால் நிறைய இங்கிலீஷ் புக்ஸ் படிச்சிருப்பேன் அப்போவே, நிறைய இங்கிலீஷ் புக்ஸ் எல்லாம் படிச்சு. அதனால் அவங்களுக்கு ஒரே சந்தேகம். முதல்ல டு you understand இங்கிலீஷ்னு மெதுவாக கேட்டார். ஒரு ஸ்டாப்பிள் ஃபோர்ட்னு லண்டன்லேருந்து வந்து, எஸ் எஸ் அப்படின்னு அவருக்கு. அப்புறம் கேட்க கேட்க எனக்கு ரொம்ப இதாக போச்சு. அந்த மாதிரி என்ன புக் படிச்சிருக்கேன், என்ன இங்கிலீஷ் புக் பேர் சொன்னோன்னே அவருக்கு ஒரே சந்தோஷம். அதெல்லாம் முடித்தோடனே செலக்ட் ஆகிட்டேன். காதெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அப்போ செலக்ட் ஆனது தான். நான் ஐடியாவோடு போகலை, சேர போகிறோங்கிற ஐடியாவில் போகலை. நான் 1949 மெரின் இன்ஜினியரிங் கோர்ஸு ஸ்டார்ட் பண்ணி 4வது வருஷம் இந்தியாவில், 4வது வருஷம் அது. அதுக்கு முன்னால் மெரின் இன்ஜினியரிங் கோர்ஸ் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. இங்கே எல்லாம் போனோம்னா யூகே கீகே போனால் தான் உண்டு. ஐஎன்எஸ் சிவாஜின்னு இடம். அங்கே போய் 4 வருஷம் அந்த காலேஜில், 1 வருஷம் ஆன்போர்டு. அதுக்கப்புறம் தான் பரீட்சை எழுதணும். 5 வருஷம் முடிஞ்ச அப்புறம் தான் பரீட்சை எழுதினா தான் குவாலிஃபைடு. 4 வருஷம் ரொம்ப டஃப் ட்ரைனிங். சிவாஜியில் முடித்தேன் 4 வருஷம். அதுக்கப்புறம் ஐஎன்எஸ் ராணான்னு ஒரு நாசகாரி கப்பலில் போட்டாங்க, அதில் இருந்தேன். இல்லை பரீட்சையை முடிச்சுட்டு கிடச்சிருச்சு எனக்கு. அதனால ஸோ அந்த லைஃப்னுடைய அந்த, அதாவது சின்ன வயசுலேயே ஒரு மாதிரி, அது ஒரு சின்ன இன்சிடென்ட் சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நான் ஷிப்பில் ஏறி இருக்கேன், ஏற போகிறேன், படகுல போகிறேன். ஏன்னா ஷிப் அங்கே ஆங்கரேஜில் இருக்குது பாம்பேயில், கேட்வே ஆஃப் இந்தியாவிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில். போனால் ஷிப் சீ ரொம்ப ரஃப்பாக இருக்குது. ராத்திரி படகுல போகிறேன், அங்கே ஜாக்கிரதையாக போ ஜாக்கிரதையாக போன்னு சொல்லிகிட்டே இருந்தான். நான் சாமானை தூக்கி போட்டுட்டு நான் குதித்தேன். குதிக்கிறப்ப பேக் போட்டு பின்னால் போய்ட்டு தண்ணிக்குள்ளே விழுந்து 8 அடி வேவ்ஸ் ஃபினிஷ்டுன்னு நினச்சாங்க. அப்புறம் எப்படியோ மேலே வந்துட்டேன். மேலே வந்துட்டு நாசரத்துன்னு ஒரு ஜூ தான் எங்களுக்கு கேப்டன். அவர் என்னை பார்த்துட்டு பயம், you are live, you are alive still அப்படின்னு. அப்போ வந்து அன்றைக்கி ராத்திரி செயல் பண்ணி வெளியில் வந்தோம். அன்றைக்கி அவர் வந்து இந்த ஷாக்கை போகிறதுக்கு அவ்வளோ பிராண்டி கொடுத்தாரு, வாயில் ஊற்றிட்டாரு. நான் என்னன்னு தெரியாது, குடிச்சிட்டேன், மயக்கமாயிரி விழுந்துட்டேன். கடைசியில் மறுநாள் காலையில் எழுந்திரிச்சா ஷிப்பு அப்படி ஆடுது. அப்படி எல்லாத்தையும் வாந்தி எடுத்துட்டேன். வாந்தி எடுத்தோடனே அங்கேருந்து ஒரு சீனியர் செயலர் வந்தார். ஓய் வாமிட்டட் அப்படின்னாரு.
அப்படின்னா, get that damn thing clean man, don't look அப்படின்னார். அப்போ தான் புரிஞ்சது, நம்ம சிக்னஸ் எல்லாம் இங்கே வேலைக்கு வராது, சிக்காக இருந்தால் ஒருத்தனும் கேர் பண்ண மாட்டான். அதனால் இப்போ என்னுடைய சித்தாந்தமே என்னென்னா, நம்ம ஒருத்தர் வந்து உடம்பு சரியா இல்லைங்கிறது போகிறதுக்கு relation with how many people நம்மளை பார்த்துக்க போகிறாங்கிறத வச்சு தான் இருக்குது. நிறைய பேர் பார்த்துவாங்கன்னா ஈஸியாக சிக்காகிடும், யாரும் பார்க்கலன்னா சிக்காக மாட்டோங்கிற அந்த ஒரு தைரியம் தான். அந்த மாதிரி நேவியில் வந்தது. அதுதான்
கடற்பயணங்களில் ஏற்பட்ட மறக்க முடியாத அனுபவங்கள் சொல்லுங்க சார்.
கடல் அனுபவங்கிறது. நிறைய அனுபவங்கள் நடந்திருக்குது. ஆக்சுவலி என்னாச்சுன்னா, ஒரு முக்கியமான விஷயம் எப்படின்னா, நான் வந்துட்டு நேவியிலேருந்து வந்தாச்சு, ஷிப்பில் போர்ட்டில் ஜாயின் பண்ணியாச்சு, வேலை பண்ணிகிட்ருக்கேன். அப்போ இந்த மெரின் இன்ஜினியரிங் குவாலிஃபிகேஷனில் ரெண்டு வகை உண்டு. ஒன்று வந்து நீராவி கப்பல்கள் சீஃப் இன்ஜினியர், ரெண்டாவது வந்து இந்த டீசல் இன்ஜின் உள்ள கப்பல். அப்போ நான் இருந்தப்போ டீசல் இன்ஜின் கப்பல்லாம் கிடையாது, அப்போ எல்லாமே நீராவி கப்பல். அப்போ டீசல் இன்ஜின்லாம் வந்துடுது. அது வந்ததுனால அதுக்கு என்ன பண்ணாங்கன்னா, இப்போ நம்ம சர்வே வாங்கணும்னா அதுலேயும் சர்டிஃபிகேட் வாங்கணும்னு எனக்கு இது வந்தது. அப்போ கவர்மெண்ட்டை கேட்டேன், கவர்மெண்ட் 1 இயர் லீவ் கொடுக்குறேன். நாங்கள் 1 இயர் லீவ் கொடுத்தோடனே இங்கே 1968இல் சென்னை செல்வம்னு ஒரு ஷிப்பில் ஜாயின் பண்ணேன். அது மோட்டார் ஷிப், அதாவது டீசல் இன்ஜின் உள்ள ஷிப். அதில் 1 இயர் சேல் பண்ணிகிட்ருந்தேன். அது முடித்தப்புறம் கல்கட்டாவில் போய் பரீட்சை பாஸ் பண்ணப்போ தான் நான் டபுள் பேரல் வாங்குது, அதாவது நீராவி as well as இது ரெண்டு ஸ்டீம் அண்ட் மோட்டர்னு சொல்லுவாங்க. அதுக்கு அதில் அந்த மாதிரி வர்றப்ப தான் எனக்கு இன்னும் புது விதமான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து. ஏன்னா அப்போ எனக்கு தெரிஞ்சது ஒன்று என்னென்னா, நம்ம இன்னும் மெச்சூர் ஆகலை இந்தியன்ஸ் இந்த விஷயத்தில். ரொம்ப விஷயங்களில் நம்ம ரொம்ப ஸ்லாக்காக இருக்கோம் தான் எனக்கு தோணுது. என்னென்னா, சின்ன இன்ஸ்டன்ஸ் சொல்கிறேன். நாங்கள் இப்போ அந்த கப்பல் சென்னை செல்வம்னு 40,000 டன் எடுத்துகிட்டு போவோம். அந்த கப்பலில் நாங்கள் அப்போ வந்து சுயஸ் கனால் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த நாசர் ஏதோ சண்டை போட்டுட்டு, ஸோ சவுத் ஆஃப்ரிக்கா சுற்றிட்டு தான் போகணும், யூரோப்புக்கு போகணும். அப்படி போய் பெல்ஜியத்துக்கு போகணும். ஃபஸ்ட் டைம் இந்த இவ்வளோ பெரிய கப்பல் வருது, நான் அயனோர் எடுத்துகிட்டு போகிறோம் சொல்லி நான் டியூட்டியில் இருக்கேன் இன்ஜின் ரூமில். அப்போ ஷிப் அலாங் சைடு போக போகிறது, பர்த்திங் பண்ணுற டைம் ரொம்ப ஸ்லோவாக போயிட்டுருக்கு. பெரிய கப்பல் இல்லையா, அது நிறுத்த முடியாது ஈஸியாக. அந்த ஊர் ஹார்பர் மாஸ்டர் ஒரு கேப்டன், வெள்ளைக்காரன், பெல்ஜியன். அவன் கப்பலை சுற்றி சின்ன போட்டில் வர்றான் பார்க்கறதுக்கு. அதே டயத்தில் இந்த கப்பல் இன்னொரு கப்பலை மோதிடும் போல் இருக்கிறதுனால கேப்டன் நங்கூரத்தை போட்டார். நங்கூரம்னா அது பெரிய டன் கணக்கில் வெயிட் இல்லையா, அது அந்த போட்டில் விழுந்து அந்த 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 கேப்டனை அப்படியே மூழ்கி கொன்னுடுச்சு, கீழே கொண்டு போய் தள்ளிடுச்சு, கம்ப்ளீட்டாக தண்ணுக்குள்ளே புதைச்சிடுச்சு. இது பெரிய சங்கம், இன்டர்போல்லாம் வந்தாங்க, இந்த என்கொயரி எல்லாம் ஆச்சு. எனிவே என்கொயரியில் அவங்க ஆக்சிடென்ட்னே ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அது வந்து இது வந்து எனக்கு மனசில் ஒரு இதாக இருந்தது. அதை பற்றி ஒரு கதையாகவே எழுதினேன்.
ஒரு கணம் ஒரு யுகம் ஞானவிடனில் வந்து அந்த கதை. அது பாலசுப்ரமணியமே சொன்னார், இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் யாரும் இருக்கும் சார்னு. அப்போ அதில் ஒன்று இருந்தேன், நாங்கள் இப்படி எழுதிட்டு போகிறோம் இல்லையா, சாமான் எடுத்துகிட்டு போகிறோம் இல்லையா, ஒரு பெண் முற்றின பிரசவ நிலையில் ஆஸ்பத்திரியை போக்கி செல்வது போல் இருந்தது. அங்கே போய் பிரசவமான பின் ஒரு மனிதனும் மரணித்து விட்டான் அப்படின்னு நான் முடிச்சிருந்தேன். அது ரொம்ப இது பண்ணார், அப்ரிஷியேட் பண்ணார் பாலு. அந்த கப்பல் இன்னொரு இன்சிடெண்ட் என்னென்னா, அப்போ நாங்கள் கிரெயினை தூக்கிட்டு போவோம் பிட்வீன் யூஎஸ்ஏ அண்டு நியூ எங்கே இது ஹாலண்டு, கேல்வஸ்டன்னு ஒரு போர்ட். அப்போ இந்தியாவில் ஃபுட் ரொம்ப குறைச்சலாக இருந்தது. அங்கேருந்து வாங்கிட்டு இருந்தாங்க எய்டு ப்ரோக்ராமில். 40,000 டன் கோதுமையை கேல்வஸ்டனில் ஏற்றினோம். அங்கே கோதுமை is plenty. ஆனால் ஏற்றுறப்ப சின்ன கிரெயின் விழுந்தால் கூட அவங்க ஸ்வீப் பண்ணி ஒரு இதில் எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு ரொம்ப ஜாகிரதையாக பார்த்துட்டாங்க. நாங்கள் அங்கேருந்து கிளம்பி வந்தோம். சவுத் ஆஃப்ரிக்கா பின்னால் ஏன்னா சுயஸ் கனால் மூடி இருந்ததுனால சவுத் ஆஃப்ரிக்கா கீழேருந்து வர்றப்போ என்ஜின் ஃபெயில் ஆகிடுச்சு. ஒரு பிஸ்டன் ரிங்ஸ் போயிடுச்சு. அந்த பிஸ்டன் ரிங்கை மாற்றணும். ஷிப்பு ரோல் ஆகிட்டுருக்கு, அவ்வளோ பெரிய ஷிப். நான் பிஸ்டன்னா நம்ம கார் இன்ஜின் பிஸ்டன் இது வந்து 1 மீட்டர் டயமீட்டர், பெரிய வெயிட்டு. அதை தூக்கிட்டு அந்த பிஸ்டன் ரிங்ஸை மாற்றுறதுக்கு 3 நாள் ஆச்சு ஷிப்பில். அப்போ என்ஜினை நிறுத்திட்டதுனால நாங்கள் எங்கேயும் ஷிப்பு போயிட்டே ட்ரிஃப்ட் ஆகிட்டு அண்டார்டிகாவை நோக்கி போயிட்டு ரொம்ப கீழே போயிட்டோம். அப்புறம் எல்லாம் ரெடி பண்ணி மெட்ராஸுக்கு வரப்போ 53வது நாள், 52 நாள். அதுவும் நான் ஸ்ட்ரிக்ட் வெஜிடேரியன், சாப்பாடு ரொம்ப மோசம் ஆன்போர்டு. ஏன்னா வெஜிடேரியன் ஒன்றுமே கிடையாதுங்க. திரும்பி திரும்பி ப்ரெட்டு இந்த சாஸ் அதை போட்டு தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்படி வந்து சேர்ந்தோம். அதில் என்ன விசேஷமாக நான் சொல்கிறேன்னா, நாங்கள் வந்து மெட்ராஸில் ஜவஹர் டாக்கில் நுழைஞ்ச உடனே படாவதி கிராப்ஸ் லீக் ஆகிட்டு இருக்கிறது பாரு. கிராப் அந்த கோதுமை கீழே தண்ணிக்குள்ளே போயிட்டே இருக்குது. அப்படி இப்படி வேகனில் லோட் பண்ணுறாங்க. ஏன்னா பாமாக இருந்தாங்க, ஒரு கிரெயின் விழுந்தால் கூட எடுத்தவன் இவ்வளோ ஜாகிரதையாக போகிறான், இங்கே இப்படி போகுது வேஸ்ட்டாக போகுதுன்னு சொல்லி அந்த ஃபுட் கார்பரேஷன் ஆளை போய் கேட்டேன், இப்படி வேஸ்ட்டாகுதே உங்களுக்கு கஷ்டமாக இல்லைன்னு. இல்லை சார், 10% அலௌடு வேஸ்டேஜுங்கிறாரு. நான் நினச்சேன் நம்ம கண்ட்ரி என்றைக்கும் உருப்படாது உடனே. ஏன்னா இவ்வளோ தான் நம்மளுடைய இது. இதெல்லாம் தான் நம்ம இதை பார்க்குறப்ப தான் நம்மளுடைய வீக்னஸஸ் நமக்கு தெரியுது. ஏன்னா நம்ம நிறைய பேசுகிறோம். அந்த ஆக்சுவலி பேசுறது ரொம்ப ஜாஸ்தி, எல்லாமே பேசுகிறோம் சார். ஃபார் இன்ஸ்டன்ஸ் நான் நேவியில் சேர்ந்தப்போ வேடிக்கையாக சொல்லுவேன், எல்லாம் தமிழங்க வந்து நம்ம சோழம் போனான் சேரம் போனான்னு அடிச்சுக்குவாங்கெல்லாம். ஆனால் நான் நேவியில் சேர்ந்தப்போ நான் ஒருத்தன் தான் தமிழ்நாட்டிலேருந்து, நான் கூட தெலுங்குன்னு தான் ஆக்சுவலாக. சார் பசங்கிட்ட கேட்டேன், ஏன் நீ வரக்கூடாதுன்னு. இல்லையா சிப்பு மூழ்கி போச்சுன்னா செத்து போயிடுவோண்டா அப்படின்னு. அந்த மாதிரி ஏன் சொல்கிறேன்னா, நம்ம பேசுகிற அளவுக்கு நம்ம செயல் இல்லைங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம். அதனால் இந்த கப்பலில் நம்ம தெரிஞ்சிட்டது ஜஸ்ட் கப்பல் ஓட்டுற விவகாரமோ இன்ஜினியரிங்கோ மாத்திரம் இல்லை.
வாழ்க்கையில் மற்ற தேசங்களோட கம்பேர் பண்ணுறப்போ நம்ம நல்ல கண்ட்ரி, நம்ம கண்ட்ரியில் ஒன்றும் குறைச்சல் கிடையாது. மற்ற கண்ட்ரிஸ் எல்லாம் விட நம்ம கண்ட்ரி எவ்வளோ பெட்டர் இருந்தாலும் நம்ம ஆட்டிடியூட் வந்து கொஞ்சம் மாறணுங்கிறது தான் என்னுடைய ஐடியா தான். எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருந்தான், ஒரு ஆஃபீஸர். அவன் எப்பவும் ரொம்ப ஹை லெவல் ஆஃப் திங்கிங் அது இதுன்னு சொல்லிட்டு தஞ்சாவூர்கார பையன், நிஜமான கதை. அவன் ஒய்ஃப் வந்து ரொம்ப ordinary simple Iyengar family from இது தஞ்சாவூர் சைட் வந்திருக்காங்க, அழகாக இருப்பாங்க. ஆனால் அவங்கள வந்து இவங்க சும்மா இந்த நாகரிகம் நாகரிகம்னு சொல்லி அந்த அம்மா முத்தி போயிட்டாங்க, இவனை தாண்டி போயிட்டாங்க, இவனால் கண்ட்ரோல் பண்ண முடியல அந்த அம்மாவை. அப்போ என்கிட்ட வந்து அழுதுகிட்டு இருந்தான். நாங்கள் இப்போ வியட்நாமில் இருக்கோம், இன்னும் வியட்நாம் இதாகலை, இண்டிபெண்டன்ஸ் ஆகலை, சைகான் தான் போயிருந்திருக்கோம். ஒரே மோசமான இடம் அந்த பூரா, எங்கே பார்த்தாலும் ஏழ்மை, எங்கே பார்த்தாலும் இந்த girls are ready for anything. ஒரு பாருக்கு போனால் அங்கே ரொம்ப மோசமாக அவங்க பிஹேவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ நாங்கள் வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்து ஒரு புல்வெளியில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அப்போ நான் சொன்னேன், இந்த கேரக்டருங்கிறதுக்கு ஒரு டெஃபினேஷன் கிடையாது. அது சந்திரன் முழு நிலா பார்க்குறப்ப ஃபுல்லாக தெரியுது, அமாவாசைக்கு ஒன்றும் இல்லை. நடுவில் பிட்வீன் 2 days எப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் தெரியாது. அதுதான் தேய்பிறை, அதான் கேரக்டரும் அப்படி தான். பெரிய கேரக்டர் லோ கேரக்டருங்கிறதுலாம் வித்தியாசம் கிடையாது, கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வரும், எப்போ மாறுறது நமக்கு தெரியாதுன்னு சொல்லி அது பேசிகிட்டு இருக்கோம். அதை நான் கதையாக எழுதணும்னு சொல்லிட்டு உட்காந்தேன். அப்போ தமிழ் தெரியாது, இங்கிலீஷ் எழுதினேன். இங்கிலீஷ் எழுதிட்டு வேர்ட் பை வேர்ட் தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி தேய்பிறைன்னு போட்டிருந்தேன். என் ஃப்ரெண்டு கூட என்னை கலாட்டா பண்ண, என்ன பண்ண போகிற இந்த கதைன்னு, ஆனந்த விகடனுக்கு அனுப்ப போகிறேன், ஆனந்த விடமா உதைப்பான் ஒன்று அப்படின்னார் அவர். அனுப்பிச்சு பார்க்குறேன், பார்க்குறேன், கதை தலைப்பு என்னன்னாரு. நான் தேய்பிறைன்னு, ஆரம்பமே தேய்பிறையாக போச்சு போ, அமாவாசை உனக்கு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். நான் என்ன பண்ணேன், இப்போ கல்கட்டாவில் இருந்தது ஷிப்பு, அந்த கதையை எழுதி 13 பக்கம் ஃபுல் ஸ்கேப் பேப்பரில் எழுதி ராஷ்பிஹாரி அவென்யூன்னு ஒரு ரோடு, அங்கே ஒரு பில்லர் பாக்ஸில் போட்டு போனேன். தெரியாத address, editor Ananda Vikatan, Mount Road, Madras போட்டுட்டு போயிட்டேன். உள்ளே ஸ்டாம்பெல்லாம் வச்சுருந்தேன், அக்செப்ட் பண்ணலைன்னா திருப்பி அனுப்பிச்சிருங்க. நீ திட்டினாங்க எல்லோரும், ஒன்றுலாம் நான் பாட்டில் போனேன். ஷிப்பு செயல் ஆகிடுச்சு, திரும்பி தூத்துக்குடி போயிடுச்சு. ஷிப் தூத்துக்குடியில் இருந்தப்போ எனக்கு மெயில் வந்து அதில் சின்ன கவர் ஒன்று வந்து ஆனந்த விகடன்னு போட்டுருந்தேன். சரி திட்ட போகிறான்னு நினச்சிட்டு ஓப்பன் பண்ணேன். உங்கள் கதை யார் சைன் பண்ணியிருக்காங்க? மணியன் சைன் பண்ணியிருக்கார், துணை ஆசிரியர். உங்கள் கதை பிரசுரத்திற்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
தவிரவும் அது முத்திரை கதையாக வெளியிடப்பட உள்ளது அப்படின்னு. எனக்கு இப்போ தெரியாது முத்திரை கதைன்னா என்னன்னு தெரியாது. முதல் கதை முத்திரை கதை 1964 September 1 Tamil my effort முத்திரை கதையாக வந்து. தொடர்ந்து ரெண்டாவது மாதம் ஒரு கதை எழுதினேன், அது முடிவில்லைன்னு அதுவும் முத்திரை கதையாக வந்துச்சு. ஸோ அதனால் எனக்கு ஒரு ஆர்வம் வந்து நான் பாட்டு எழுதாரு. அதில் என்ன விசேஷம் என்னென்னா, நமக்கு இந்த கப்பலில் இருந்ததுனால பல இடங்களில் போய் பல மனுஷர்களை, அதாவது வேரியஸ் கண்டிஷன் என்னென்ன திரும்பி திரும்பி இந்த தமிழ் ஒரே சுற்றி சுற்றி திரும்ப ஒரே கதை ஒரே மாதிரி. இப்போ சீரியலை பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே இதுதான். ஒருத்தனை ஒருத்தன் எப்படி அடிக்கிறது, எப்படி பண்ணுறது, எப்படி மட்டம் தட்டுறதுங்கிற கதை தான் ஒழிய வேறு மாறுதலே இல்லை. அங்கே அப்படி இல்லை, நம்ம பார்க்குறோம், நிறைய பேரை பார்க்குறோம். அதனால் எனக்கு நிறைய இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வச்சு எழுதியே தான் உங்களுக்கெல்லாம் தெரியும். கிட்டத்தட்ட 80-90 கதை ஆனந்தவிகடனில் எழுதியிருக்கேன். அதில் மொத்தமாக 9 கதை முத்திரை கதையாகவே வந்து, அதனால் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். இதை பார்த்துட்டு தான் வாசகர் வட்டம் ஓட்டிகிட்டு இருந்த லக்ஷ்மி கிருஷ்ணமூர்த்தி அவங்க வந்து என்னை கேட்டாங்க, நீங்கள் கடலோடின்னு ஒரு புக்கு, அதான் முதல்ல என்னுடைய எஃபர்ட், எழுதுகிற எஃபர்ட் அது வந்தது. அது வந்தவுடனே அதுக்கு நல்ல பேர், யுனைடெட் ஸ்டேட்ஸ் லைப்ரரி ஆஃப் காங்கிரஸில் கேட்லாக் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கு நல்ல பேர். வேற ஒன்றும் இல்லை, நமக்கு எல்லாம் ஆண்டவன் அருள் தான். அதாவது அந்த இந்த மாதிரி ஒரு இது இருக்கணும்னு ஒரு கொடுத்துருக்கணும். முதல்ல நீங்கள் கேட்டீங்க, ஏன் இப்படி உங்களுக்கு இந்த ஆர்வம் எப்படி வந்ததுன்னு. ஆரம்பத்தில் நான் இதெல்லாம் ஜாஸ்தி நினச்சி கூட பார்த்ததில்லை. பிஃபோர் கோயிங் டு லண்டன் கொஞ்ச நாள் பாக்கி இருந்தது. அப்போ வந்து அங்கே இந்த கல்ஃப் ஆஃப் மன்னார் இல்லை, மன்னார் வளைகுடால நிறைய இல்லீகல் டிராஃபிக் இருந்தது, ஸ்மக்லிங் ஆக்டிவிட்டீஸ் அது இது நிறைய இருந்தது. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக ஜெர்மனிலேருந்து 2 கப்பல் வாங்கி 2 போட் வாங்கினாங்க. சாரதா, சுகன்யா, ரொம்ப powerful boats, 36 cylinder Mercedes engines அது போட்டிருக்கும். அதை பராமரிக்கிறதுக்கும் அதை ஓட்டுறதுக்கும் அதை நிர்வாகம் பண்ணுறதுக்கும் ஒரு ஆள் வேண்டி இருந்தது. அவங்க என்ன அனுப்பிச்சாங்க இங்கே, அது சீக்ரெட் மிஷன், யாருக்கும் தெரியக்கூடாது. அதனால் என்னை வந்து கொண்டு வந்து கோட்டைக்குள்ளே ஒரு ரூம் கொடுத்துட்டாங்க எனக்கு. இப்போ ஃபோர்ட் மியூசியம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து 3வது பில்டிங்கில் ஒரு பெரிய ரூம். ராத்திரிலாம் பயமாக இருக்கும், யாருமே இருக்க மாட்டாங்க. துணுண்டு பல்பு ஒன்று மேலே தொங்கிட்டு இருக்கும். அதுலேருந்து அந்த லைட்டு உண்மை சரியாக இருக்காது. சுத்த மோசமான சாப்பாடு, அந்த நேவல் சாப்பாடு. ஸோ டெய்லி வெளியில் போவேன் நான். அப்போ ஈவினிங்ஸில் என்னை சுற்றி பார்ப்பேன், எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். வால்ஸ் எல்லாம் பார்த்தா 3.5 அடி 4.5 அடி அகலமான வால்ஸு, சுவர்கள். அதுக்கப்புறம் கீழே குழி போட்டு அதில் மனம் உள்ளே போகிறதுக்கு இடம் எல்லாம் நிறைய பார்த்து, அந்த கட்டடங்கள்லாம் பார்த்து எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. யூகே போனோன்னே லண்டனுக்கு போவேன் எவ்ரி வீக்கெண்ட். அப்போ அங்கே லண்டன் மியூசியம், லண்டன் இதுக்கெல்லாம் போய் அங்கே ஹிஸ்டரி படித்து நோண்டி நோண்டி எடுத்து படித்து பார்த்து நிறைய நம்ம விஷயங்கள் அங்கே வச்சுருக்காங்க. அதெல்லாம் படித்தப்புறம் தான் மெட்ராஸ் மேலே ஒரு ஆர்வம் உண்டாச்சு, அதை பற்றி எழுதணுங்கிற ஒரு ஐடியா உண்டாச்சு. எனிவே,
இப்போ புயல் மாதிரி வரும்போது நீங்கள் கப்பல் அதை மாதிரி இருந்து அனுபவிச்சு
ஒரு தடவை ஒரு சின்ன கப்பலில் நாங்கள் இழுத்துட்டு வந்துட்டு இருந்தோம் கல்கத்தாலேருந்து. அது வந்து நான் டக்கில் இருக்கேன், சின்ன கப்பலில் நான் இழுத்துட்டு வந்துட்டு இருக்கேன் ஒரு ட்ரெட்ஜரு. அந்த டைம் புயல் எப்போவுமே பெங்காலில் ரொம்ப ஜாஸ்தி, பே ஆஃப் பெங்கால் பெரிய புயல் வந்துடுச்சு. நாங்கள் கல்கட்டா விட்டு வெளியில் வந்திருக்கோம், நிற்க முடியல, உட்காந்து ஒன்றும் பண்ண முடியல. எதுவும் திரும்ப டக்கு, அது நான் தான் சீஃப் இன்ஜினியர், தூக்கி தூக்கி போடுது, ஒன்றும் சாப்பாடு கிடையாது, ஒன்றும் கிடையாது, சாப்பிட முடியாது, சாப்பிட்டா உடனே வாந்தி எடுத்துருவோம். என்ன பண்ணுறதுன்னு நினச்சிட்டு இருந்தால் நான் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்க்குறேன், இன்ஜினை ஃபுல் ஃபோர்ஸில் ஓட்டினா கூட நகரவே மாட்டேங்குது ஷிப்பு, அங்கேயே நின்றுட்டுருக்கு. எவ்வளோ பண்ணி பார்த்தா சடனாக பார்த்தா மூணாவது நாள் காலையில் நான் பார்க்குறேன், இன்னும் கல்கட்டாலேருந்து ஒரு 100 மைல் கூட நாங்கள் வரல, அதுக்குள்ளே இது ஓவர், ஃபியூவல் கிடையாது. நடுக்கடலில் புயலில் எப்படி பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ரொம்ப ஃப்ரான்டிக் ஆகிட்டேன். நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னா எங்கள் கேப்டன் பயங்கர்னு ஒருத்தர் இருந்தார், அவர்கிட்ட சொன்னேன், ஏதாவது பண்ணி பக்கத்தில் ஏதாவது போர்ட்டில் நுழைஞ்சோம்னா நம்ம, இல்லைன்னா முடியாது, we cannot reach வைசாக்னு சொல்லிட்டேன். உடனே கஷ்டப்பட்டு செயல் பண்ணிட்டு கொஞ்சம் புயல் தணிஞ்ச உடனே நாங்கள் பரதீப் அப்போ தான் கட்டிகிட்டு இருக்காங்க, இன்னும் கட்டலை, போர்ட்டு ஃபுல்லாக இல்லை, கட்டிக்கிட்டு இருக்குள்ள போர்ட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். அங்கே இது கிடையாது, இந்த ஃபியூல்லாம் அங்கே சப்ளை கிடையாது, பெரிய பெரிய ட்ரக்கில் வந்தது. இந்த மீன் டைம் என்ன ஆச்சுன்னா, அப்போ இந்த கம்யூனிகேஷன்லாம் ரொம்ப புவர் இல்லையா, அங்கே எல்லாம் சொல்லிட்டாங்க, the ship that was sailing from Calcutta to Vizag lost in the சீன்ட்டாங்க. News flash பண்ணிட்டாங்க, நியூஸ்லலாம் ஒரு கப்பல் போயிடுச்சுன்னா எல்லாருக்கும் பயம், எங்கள் நல்லா போயாச்சுன்னு நினச்சிட்டாங்க. பட் நாங்கள் சேஃபாக பரதி போர்ட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். அங்கே இந்த லாரியில் வந்து, லாரியில் எவ்வளோ கொடுக்க முடியும் ஷிப்புக்கு, எத்தனை லாரி வரணும், ஒரு 50-60 லாரி வந்து கொடுத்தாங்க. எடுத்துகிட்டு வர்றப்போ கொஞ்சம் குறைஞ்சு வந்து சேர்ந்தோம். அதனால் ரப்சியை நிறையவே பார்த்துருக்கேன். அதுவும் ராணாவில் இருந்தப்போ நிறைய ரப்சி பார்த்துருக்கேன். அந்த இன்னொரு இன்சிடெண்ட் அப்போ பார்க்குறேன். இப்போ ராணான்னு ஒரு ஷிப்பில் இருந்தேன்னா அது ரொம்ப ஆடும், ஏன்னா அது டெஸ்ட்ராயர் 30 not ஸ்பீடில் போகணும், ரொம்ப ஹை ஸ்பீடில் போகணும். ஒரு தடவை நாங்கள் இந்தியன் ஓஷனில் போயிட்டுருக்கோம், டுவர்ட்ஸ் ஹாங்காங் போயிட்டுருக்கோம். ரொம்ப ரஃப்பாக இருந்தது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கயிறு கட்டியிருப்பாங்க டக்கில் நடக்கிறப்ப, அதுலேருந்து தொங்கிட்டு இருக்கும், இது பஸ்ஸில் ஸ்ட்ராப் தொங்குற மாதிரி, அதை பிடிச்சிட்டே போகணும், இல்லைன்னா நம்ம விழுந்துட்டோம்னா தப்பிக்க முடியாது. நானும் என் ஃப்ரெண்டும் போயிட்டே இருக்கோம். நான் பிடிச்சிட்டு போய் என் முன்னால் அவன் போயிட்டே இருக்கான். சடனாக ஒரு வேல் அடித்தது பாருங்கள், அவனை தூக்கி கொண்டு போய் கப்பலில் கடலை போட்டுருச்சு. நான் கத்துறேன், அவனால் நிற்க முடியல. 8 மணி நேரம் தேடணும், கிடைக்கவே இல்லை, பாடி கூட கிடைக்கல. அந்த மாதிரி இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் பார்க்குறப்ப நமக்கு மனசு வந்து என்ன ஆகுதுன்னா, ஹார்டன் ஆயிடுறது. நம்ம ஈஸியாக ஒன்றும் அவ்வளோ பயந்துட முடியாது. அதே டயத்தில் எனக்கு ரொம்ப பிலீஃப் ஒன்று, நான் ஆண்டவன் எப்படி வச்சுருக்கானோ அப்படி தான் நடக்கும். நம்ம என்ன தான் தலைகளாக நின்னாலும் நம்மளாக செய்கிறது ஒன்றும் இல்லை, நடக்கணும்னு இருந்தேன். நான் வந்து ரொம்ப, எங்கள் அம்மா வந்து முருக பக்தர், அதனால் சின்ன முருகன் படம் கொடுத்துருப்பாங்க என்கிட்ட. இது எப்பவும் கையில் வச்சுக்க, உனக்கு ஒன்றும் இருக்காதுன்னு நான் இருக்க பயம்னு ஒரு படம். அதே மாதிரி நாங்கள் தெலுங்குல அங்கே இருந்தாலும் வீட்டில் திருமுருகாற்றுப்படை டெய்லி சொல்லிவிடுவோங்க. இப்போ கூட நான் டெய்லி 5 தடவை சொல்லிவிடுவேன் திருமுருகாற்றுப்படை. ஸோ அதை சொல்லிக்கிட்டே இருப்பேன் நான் எப்போ பார்த்தாலும். அதான் எல்லாம் முருகன் அருள்னு நான் நினச்சேன், அவ்வளோதான் எனக்கு, வேறு என்ன பண்ண முடியும். மொத்தத்தில் எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் என்னை பொறுத்த மட்டும் இந்த கப்பல்ங்கிறது எனக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு பாடத்தை கற்பிச்சு கொடுத்து, இது ஒரு ஜஸ்ட்டு லைஃப் லெசன், அதாவது வாழ்க்கையின் பாடம். சும்மா இந்த புஸ்தகத்தில் படிக்கிற பாடம் இல்லை. எப்படி இன்னொருத்தர், அதாவது கப்பலில் இருக்கிற ஒரு பெரிய நல்ல குவாலிட்டி என்ன, செயலர்ஸ்குள்ளே யாராவது கஷ்டப்பட்டால் எல்லாரும் போய் உதவ முன் வந்துடுவாங்க, எல்லாரும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த காம்ரடேரும்பாங்களே அந்த மாதிரி அந்த ஒரு அந்த லிவிங் டுகெதர், அந்த மாதிரி ஃப்ரெட்டர்னிட்டி வெளியில் இல்லை. அதான் எனக்கு ஒரே ஒரு.
இப்போ நீங்கள் இன்னும் பண்ணி சொன்னீங்க, இந்த கப்பலில் எண்ணெய் தீர்ந்து இந்த அண்டார்டிகா நோக்கி போச்சுது கப்பல் அப்படின்னு சொல்லி.
ஆமாம்,
கப்பல் அப்போ என்ன நினைச்சீங்க?
ஏதாவது ஒரு போர்ட்டுக்கு போயிட்டோம்னா நம்ம தப்பிக்கலாம். ஆனால் அட்வென்ச்சரஸாக நம்ம ஊருக்கு போய் சேர்ந்துருவோம்னு நினைக்கக்கூடாது. நான் மாஸ்டர் கேப்டன் சொன்னார், 2 days if you can take time we can go. I said I have got 3 days fuel, but 2 days we cannot reach Vizag. கிளியராக சொல்லிட்டேன் அவர்கிட்ட, இந்த மாதிரி வெதரில் போக முடியாது. So let us, when the fuel is there let us go inside, then top up பண்ணிட்டு போகலான்னு. அது மாதிரி அதாவது ஒரு இன்ட்யூட்டிவாக நமக்கு தோணும் இந்த விஷயத்தில் this is the limit, இதுக்கு மேலே நம்ம போகக்கூடாதுன்னு தெரிஞ்சப்போ நம்ம நிறுத்திடணும். அது காட்னுடைய வார்னிங் நமக்கு, அதை நம்ம புரிஞ்சிக்கணும்.
அந்த 1971 போரில் சென்னைக்கு ஆபத்து இருந்ததா? இப்போ உதாரணம் இப்போ எம்டன் சொல்கிறாங்கல்ல, அந்த குண்டு போட்டது.
தெரிஞ்சது. அது எம்டன் 1914 அது.
ஆமாம் ஆமாம். அந்த மாதிரி சென்னைக்கு வந்து எப்போவாது போர் ஆபத்து இருந்ததா?
ஆமாம், அது அதான் ஒரே ஒரு டைம் இந்தியாவிலேயே சிட்டிஸில் கொண்டு போட்டு அதுதான் ஒரே ஒரு டைம் தான் எம்டன் தான். எம்டன் வந்திருக்கு. அவன் எம்டன் கப்பல் வந்து ராத்திரி வந்து காலையில் போயிடுது, அதனால தான் எம்டன் பெரிய எம்டன் வாங்க அது மாதிரி.